ஒடிசாவில் கிளம்பிய பூகம்பம். சட்டப்பேரவை மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் ஒரே நேரத்தில் ஒடிசாவில் நடந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருப்பதாக பிஜு ஜனதாதளம் கட்சி குற்றம் சாட்டியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்கும் இடையே முப்பது சதவிகித வாக்கு வித்தியாசம் எப்படி வந்தது? நைட்டு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு ஒரு தரவுகளை தேர்தல் ஆணையம் வெளியிடுகிறது. இரண்டு நாள் கழித்து மற்றொரு தரவுகளை வெளியிடுகிறது. எப்படி பத்து சதவிகித வாக்கு வித்தியாசம் அதிகரித்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டை பிஜு ஜனதாதளம் ஒடிசா மாநிலத்தில் இப்போ எழுப்பி இருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுல முறைகேடு நடந்திருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இந்த விவகாரம் இப்போ மகாராஷ்டிரா, ஹரியானா தேர்தலை தொடர்ந்து பூதாகரமாக மாறி இருக்கிறது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்பொழுது மோடி அவர்கள் பிரதமராக இந்தியாவில் பதவி ஏற்றாரோ, எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததோ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலிருந்தே தேர்தல் ஆணையத்தின் மீதும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீதும் மிகப்பெரிய சந்தேகங்கள் மக்களுக்கு உருவாக ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கு இந்தியா முழுக்க பிஜேபி வெற்றி பெறுவதற்கு காரணம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களும் மற்றும் தேர்தல் ஆணையம் வந்து அவர்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வதுதான் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பெரும்பான்மையான மக்கள் கருத்து சொல்லுகிற அளவுக்கு இந்திய தேர்தல் முறையின் மீது மிகப்பெரிய சந்தேகங்கள் உருவாகி இருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல அப்படிங்கிறத நம்ம பலமுறை பேசியிருக்கிறோம். ஸோ இன்றைக்கு ஒரிசா மாநிலத்தில் ஒடிஷா மாநிலத்தில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பிஜு ஜனதாதளம் வந்து ஒரு மாபெரும் குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி தான் இந்த விஷயத்துல வந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு வந்தாங்க. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை வந்து நம்ம நிறுத்திட்டு பழையபடி வாக்குச்சீட்டு முறைக்கு நம்ம திரும்பணும். ஏன்னா இதுல மாபெரும் சந்தேகங்கள் இருக்கிறது, பல இடங்கள்ல குளறுபடிகள் இருக்கிறது, தேர்தல் ஆணையத்திடமிருந்து சரியான விளக்கங்களும் சரியான எந்த ஒரு பதில்களும் வரமாட்டேங்குது, அதுதான் மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்புது அப்படிங்கிற விஷயத்த முன்வைத்துமே பாரதிய ஜனதா கட்சி இந்த அரசு வந்து அதை சரி பண்றதற்கோ விளக்கங்கள் கொடுப்பதற்கோ இல்லை அந்த சந்தேகங்களை தீர்த்து வைப்பதற்கோ எந்த ஒரு முயற்சியும் எடுக்காதது தான் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில இப்போ பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி சட்டத்துறை அமைச்சகத்திலிருந்து ஒரு விதியை திருத்தம் பண்ணி ஒரு உத்தரவு போயிருக்கிறது. தேர்தல் ஆணையத்திட்ட இருக்கக்கூடிய தேர்தல் நடக்கிறப்ப the contact rule அந்த விதிப்படி தேர்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆவணங்கள் எதுவுமே பொதுமக்களுக்கு அவைலபிளாக இருக்கக்கூடாது. இதற்கு முன்பு வந்து எல்லா தரவுகளும் பொதுமக்களுடைய பார்வைக்கு நம்ம அதில் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம், அதை தரவுகளை வந்து இன்செக்ட் இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருந்தது.
அந்த விதியை இப்போ திருத்தி இருக்கிறாங்க. ஸோ இதிலிருந்தே தெரிகிறது பின்னாடியில ஏதோ ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது, அதை மறைப்பதற்கு தான் இவர்கள் இப்படி திட்டம் போடுகிறார்கள் அப்படின்னு சந்தேகிக்கிற அளவுக்கு இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ இப்போ ஒடிஷால மிகப்பெரிய அளவில் ஒரு மோசடி நடந்திருக்கிறது. முப்பது சதவிகித வாக்கு வித்தியாசம் சட்டப்பேரவை தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இடையே இருக்குது அப்படின்னு பிஜு ஜனதாதளம் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. நவீன் பட்நாயக் அவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வருடம் முதல்வராக இருந்திருக்கிறாரு, தொடர்ந்து ஆட்சியில இருந்திருக்கிறாரு. அப்படி ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எப்படி இந்த தேர்தலில் ப படுதோல்வி அடைகிறது அப்படிங்கிறது தான் பெரிய சந்தேகத்தை கலப்புது. நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து இருபத்தோரு தொகுதிகள். அந்த இருபத்தோரு தொகுதிகளில் இருபது தொகுதிகளை பாஜக கைப்பற்றுது. அந்த இருபது தொகுதி தான் பாஜகவுக்கு ஒரு ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்கன்னா இருபது தொகுதி ஒடிசாலேருந்து வெற்றி பெற்றது மூலமாக தான் அவர்களுக்கு அடிஷ்னலாக இருபது தொகுதிகள் கிடைக்குது. ஆந்திரா, ஒடிஷா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் வெற்றி பெற்றது தான் அவர்களை வந்து ஒரு பெரும்பான்மைக்கு பக்கத்திலேயாவது கொண்டு வர வந்துச்சு. இல்லை அப்படின்னா அவர்கள் நூற்றி எண்பதுலேயே நிப்பாட்டி இருந்திருப்பாங்க. படுதோல்வியை தேசிய ஜனநாயக கூட்டணி சந்திச்சிருக்கும். இன்றைக்கு இந்தியா கூட்டணி வந்து ஆட்சியில அமர்ந்திருப்பாங்க. ஸோ இதுல தான் வந்து இப்போ இந்தியா முழுக்க ஜனநாயகவாதிகள் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்புறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை இல்லை முறைகேட்டை வந்து எல்லா இடத்திலும் அமல்படுத்துவதில்லை, சில இடங்கள்ல மட்டும்தான் அவங்க செய்கிறாங்க. கம்ஃபர்டபுளாக ஜெயிக்கிறது மாதிரி தான் அவங்க செய்கிறாங்க. எல்லா இடத்துலையும் பயன்படுத்தினா மாட்டிக்கிருவோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் சில இடங்கள்ல பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு தரப்பு வந்து குற்றம் சாட்டுகிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை வந்து ஹேக் பண்ண முடியாது, ஆனால் அதை வந்து முன்னக்கூட்டியே ஃபீட் பண்ணி சில மிஷின்ஸை செட்டப் பண்ணி கொண்டு வரலாம், அப்படி இல்லைன்னா அடிஷ்னலாக மிஷின்ஸை வந்து உள்ளே சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்குப்பதிவு நடந்ததுக்கு பின்பு வாக்கு எண்ணிக்கையின் போதோ இல்லை எண்ணப்பட்டதுக்கு பின்போ தரவுகளை மாற்றி அறிவிக்கிறாங்க, அதிகப்படியான வித்தியாசத்தில் அறிவிக்கிறாங்க, அதற்கு தேர்தல் ஆணையம் துணை போகுது அப்படின்னா இந்த மாதிரியான செட்டப்களை அவங்க நடத்தலாம் அப்படின்றதான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த அடிப்படையில் தான் பிஜு ஜனதாதளம் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒடிசால கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது, இருபத்தோரு நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. இரண்டுக்கும் ஒரே நேரத்தில் தான் தேர்தல் நடக்குது. இதில் இருபத்தோரு நாடாளுமன்ற தொகுதிகளில் பாஜக இருபது தொகுதிகளில் ஜெயிக்குது, ஒரு இடத்துல காங்கிரஸ் ஜெயிக்குது. சட்டமன்ற தொகுதிகளில் நூற்றி நாற்பத்தேழு சட்டமன்ற தொகுதிகளில் எழுபத்தெட்டு இடங்கள்ல பாஜக ஜெயிக்குது. மீதி இருக்கக்கூடிய இடங்கள்ல ஐம்பத்தோரு இடங்கள்ல வந்து பிஜு ஜனதாதள் ஜெயிக்குது, மற்ற கட்சிகள் வந்து மீதி இடத்துல ஜெயிக்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாகும்? இந்த வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது நாடாளுமன்ற தேர்தலுக்குமான தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலுக்கும் அந்த வெற்றி பெற்ற இடங்களுக்கும் ப இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் அப்படிங்கிறது முப்பது சதவீதத்திற்கு மேலே இருக்குது. இது எப்படி நடக்கும்? அதாவது நாடாளுமன்றத்துக்கு ஓட்டு போடுற மக்கள் தான் பக்கத்திலே இருக்கக்கூடிய இன்னொரு மிஷினில் வந்து சட்டமன்ற தேர்தலுக்கும் ஓட்டு போட போகிறாங்க. அப்படி போடுறப்ப எப்படி வந்து முப்பது சதவீத இடைவெளி வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. இதே சம்பவம் தான் இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்திலையுமே நடந்துச்சு. ஒரு இடத்துல இடைத்தேர்தல், எம்பி எலெக்ஷனுக்கான இடைத்தேர்தல், அங்கே காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெறுறாங்க. சட்டமன்ற தேர்தலில் வந்து அதே இடத்துல கடந்த ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு இது இப்போ ஓட் பண்ணுறப்ப அங்கே உள்ள மக்கள் வந்து காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறாரு. அவர் இறந்ததுக்கு பின்பு இப்போ இடைத்தேர்தல், இந்த தேர்தலையும் அவர் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வெற்றி பெறுறாரு. சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி கட்சி வந்து வெற்றி பெறுகிறதுனா இது எப்படி சாத்தியமாகும்? இதே இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்களே வந்து இன்னைக்கு வெகுண்டெழுந்து வந்திருக்கிறாங்க. எங்கள் ஊரில் பாஜகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு மக்கள் இருக்கிறாங்களா? அப்படி கிடையவே கிடையாது. நாங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடவே மாட்டோமே, எங்களுக்கு வந்து தேசியவாத காங்கிரஸுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம், இதுதான் எங்கள் கிராமத்தினுடைய வழக்கம். இது எப்படி சாத்தியமாச்சு? நாங்களே வந்து தேர்தலை ஆயத்தப்படுத்துகிறோம் வாக்குப்பதிவு சீட்டு மூலமாக. இந்திய தேர்தல் ஆணையத்தையும் அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தையும் நாங்கள் நம்ப போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தலே நடத்தி முடிச்சாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ ஒடிசால இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீது உள்ள சந்தேகத்தை மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்தின் மீதே ஒரு சந்தேகத்தை இப்போ கிளப்புது அப்படின்னே சொல்லலாம். அதற்கு காரணம் என்னன்னா இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தரவுகள். ஸோ நூற்றி நாற்பத்தேழு சட்டமன்ற தொகுதியில் எழுபத்தெட்டு இடங்கள் ஜெயிக்குது, இருபத்தி ஒரு சட்டம் நாடாளுமன்ற தொகுதியில் இருபது இடங்களை ஜெயிக்குது. இடைப்பட்ட வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது முப்பது சதவீதத்துக்கிட்டக்க இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு ஆண்டுகளாக நவீன் பட்நாயக் வந்து ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. இவ்வளவு படுதோல்வியை சந்திக்கிறதற்கான காரணம் அங்கே வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ எட்டு மாசமாக அங்கே வந்து பாஜகவினுடைய ஆட்சி மாநிலத்திலையும் நடக்குது, ஒன்றியத்திலையும் பாஜக தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் வந்து என்ன அந்த பிஜு ஜனதாதள் கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு பூத்துலையும் அந்த ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் நடைபெற்ற ஒவ்வொரு பூத்துலையும் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு வாக்குகள் பதிவானது, அந்த பதிவானது வாக்குகளையும் எண்ணி அறிவிக்கப்பட்ட வாக்குகளுடைய தரவுகளையும் செவன்டீன் சி ஃபார்மை வந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு தேர்தல் ஆணையத்திடம் மனு கொடுத்ததுக்கு அப்புறமும் இன்னும் அந்த மனுக்கான பதில் வந்து வந்து சேரவில்லை அப்படிங்கிறது தான் இப்போ மேலும் சந்தேகத்தை கலப்புது. அப்போ தேர்தல் ஆணையமும் பாஜகவினுடைய வெற்றிக்கு வந்து துணை போகிறதா? இது எந்த விதத்தில் நியாயம்? தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே இந்த தகவல்களை கேட்டால் கொடுத்து தானே ஆகணும் அப்படிங்கிற இதை தான் வந்து இப்போ முன்வைக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, இப்போ விதியில் இந்த கல எலெக்ஷன் கான்டாக்ட் ரூல்ஸில் திருத்தப்பட்ட விதியில் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட தகவல் சில தகவல்களை தவிர வேற எந்த தகவலையும் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு ஒரு விதியை காமனாக பொத்தாம் பொதுவாக திருத்தி இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான தகவல்களை ஆர்டிஐ மூலமாக மக்கள் கேட்குறப்ப இந்த தகவல்களை நாங்கள் தர முடியாதுன்னு சொல்றதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி போய்கிட்டே இருந்துச்சுன்னா இந்தியா அப்படிங்கிற ஒரு ஜனநாயக நாடு இல்லாமலே போயிரும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தை தான் இன்றைக்கு எல்லாரும் எழுப்புறதை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிஜு ஜனதா தள் இன்னொரு விஷயத்த முக்கியத்துவம் படுத்தி ஒரு இதை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் நடந்த அன்று கிட்டத்தட்ட நைட்டு பதினொன்று பதினொன்று நாற்பத்தைந்து வரைக்கும் அந்த தேர்தல் இது வந்து முடிகிறது. அந்த அன்றைக்கு வந்து அறிவிக்கப்பட்ட சதவிகிதம் இருக்கு இல்லையா, இத்தனை வாக்குகள் வந்து பதிவாகி இருக்கிறது, இவ்வளவு வாக்கு சதவிகிதம் வந்து ஃபைனல் டேர்ன் அவுட்டாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, அன்னைக்கு நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அறிவிக்கலாம், ஒடிசா மாநிலத்தில் சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு அறுபத்தேழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்குது, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் அப்படி சொல்லப்பட்ட வாக்குகள் வந்து இரண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறதுல பத்து சதவிகித இடைவெளி இருக்கு அப்படிங்கிறது தான் சந்தேகத்தை கலப்புதுன்னு பலரும் சொல்றாங்க. இடையில வந்து முன்னாள் தேர்தல் ஆணையர் குறைஷி கூட இதே கருத்து தான் சொன்னார். அதாவது இடைவெளி இருக்கும், அதாவது மூணு சதவிகிதம் நாலு சதவீதம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பத்து சதவீதம் பதினைந்து சதவீதம் இடைவெளி இருக்கிறது சந்தேகத்தை கலப்புது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இப்போ இதை வேலிடேட் பண்றதுக்கு தான் பிஜு ஜனதாதள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு தொகுதி வாரியா அந்த ஃபா ஃபார்ம் செவன்டீனை கொடுங்க, அதில் வந்து எப்படி வந்து வாக்குகள் பதிவாகி இருக்கிறது, அதை எப்படி நீங்கள் எண்ணி அறிவிச்சிங்கன்னு நான் பார்க்கணும். ஒருவேளை இப்போ ஒரு பூத்தில் ஆயிரம் வாக்குகள் தான் பதிவாகி இருக்கு அப்படின்னா அதில் முந்நூறு வாக்கு தான் பாஜகவுக்கு இருக்குது, எழுநூறு வாக்கு மற்ற கட்சிகளுக்கு இருக்குன்னா, நீங்கள் பதிவான வாக்குகளை விட ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் பதிவாகிருக்குன்னு ரெண்டு நாள் கழித்து அறிவிச்சிங்கன்னா அதில் எக்ஸ்ட்ராவாக சொன்ன வாக்குகள் அனைத்தும் பாஜகவுக்கு போச்சு அப்படின்னா அந்த இடத்துல பாஜக தானே வெற்றி பெறும், மற்ற கட்சிகள் எப்படி வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு இயல்பான கேள்வியை தான் இந்த கணக்குகள் மூலமாக அவர்கள் கேட்கிறது. ஆனால் இது எல்லாத்துக்குமே தரவுகள் வந்து தேர்தல் ஆணையம் ஆணையம் வந்து கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் அதை வேலிடேட் பண்ணி அக்கு வேற ஆணி வேற பிரித்து உண்மையிலே பதிவுகள் ஆகியிருக்கிறதா, ஆன அனைத்து வாக்குகளும் எண்ணப்பட்டிருக்கிறதா, எண்ணப்பட்டு அறிவிக்கப்பட்ட வாக்குகள் அனைத்துமே அந்த ஒரிஜினலாக பதிவு செய்யப்பட்டதா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அது வந்து தேர்தல் ஆணைய கரத்தில் தான் இருக்குது. தேர்தல் ஆணையம் மோடி பாஜக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் இண்டிபெண்டாக செயல்படுமா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.